Hi B B family, புடலங்காய் விதை சட்னி செய்யலாம், பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் எண்ணெய், கடுகு, கல்லுப்பு, புடலங்காய் விதை, கொஞ்சம் தேங்காய், கொத்தமல்லி தழை, தக்காளி சிறு சைஸில், கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி, மிளகாய் ரெண்டு, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தாளிக்கிறதுக்கு கடலப்பருப்பு, அப்புறம் சீரகம், உளுந்தம்பருப்பு, இதெல்லாம் தான் தேவைப்படுது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலி பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்ச உடனே அந்த கடலப்பருப்பு, சீரகம், உளுந்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு எல்லாம் லைட்டாக செவந்த வறுத்து எடுத்துட்டு வெங்காயம், க பூண்டு, இஞ்சி இதெல்லாம் இருக்குல்ல, அதை மிளகாய் இதெல்லாம் போட்டு ஒரு வணக்கம் வணக்கி விட்டுருங்க. வணக்குனதுக்கப்புறம் தக்காளி போட்டு, கருவேப்பிலை தக்காளியெல்லாம் போட்டு வணக்கி விட்டுட்டு கொஞ்சமாக அந்த கொத்தமல்லி தழையை தூவி அதையும் ஒரு வணக்கு வணக்கி விட்டுருங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் நல்லா வணக்குங்க. நல்லா செவக்க நல்லா இந்த நல்லா பழமெல்லாம் பழுத்துடணும்.
எடுத்து கொட்டிட்டு இதில் நல்லா விதையை இதுக்குள்ளே போடுறோம்.
ஒரு இதில் மாற்றிட்டு
நல்லா இந்த விதை தெரிகிற வரையும் நல்லா வணக்கணும். அதில் தண்ணி விடும், நீங்கள் தண்ணி ஊற்ற தேவையில்லை.
அந்த விதையில் இருக்கிற விதை வர அது வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வணக்குங்க. எண்ணெயிலேயே நல்லா வணக்குனீங்கன்னா நல்லா அதுவே தண்ணி விடும், நீங்கள் தண்ணி ஊற்ற தேவையில்லை.
இது வணங்கினதுக்கப்புறம் நீங்கள் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி போட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சட்னி ரெடி. தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கலாம். பாருங்க, புடலங்காயில் அதுலேயே தண்ணி விடுதா? வணக்கிற நேரத்தில் எங்கள் அத்தை பால் பீச்சிட்டு வந்தாங்க. பால் காய வச்சுட்ருக்கேன். இது நல்லா அலசிட்டேன். அலசிட்டு தான் போடணும், நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை போட்டு ஒரு வணக்கு வணக்கி ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம்.
தேங்காய் அந்த வணக்கணும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து அதுக்குள்ளே எல்லாமே போட்டுருங்க. இந்த புடலங்காய் விதை அந்த இதெல்லாம் வணக்கினது அது வந்து ஃபஸ்ட்டு போட்டது. அது கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஓரளவுக்கு கெட்டியாக அரைச்சிட்டிங்க. ஒரு பவுலில் மாற்றி விட்டு கொஞ்சம் தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அப்புறம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் போடணும். இப்போ அதுக்கு முன்னாடி போட்டுறாதீங்க எதையும். கடுகு பொரிஞ்சதாக தான் நல்லாயிருக்கும். அப்புறம் கருவேப்பிலை போட்டு வணக்கி உள்ளே போட்டு கலந்துக்குங்க.
அது போட்டு வச்சுருக்கேன். இப்போ நல்லா கலந்துக்கலாம். ஈவனாக கலந்துக்கிற மாதிரி கலந்துக்கலாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு.
பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக பண்ணிட்டாங்க.
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
அவ்வளோதான், புடலங்காய் சட்னி Ready.
எனக்கு லைக், சப்ஸ்கிரைப் எல்லாம் போட்டுருங்க. Thank you.